கன்னியாகுமரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வக்பு மசோதாவுக்கு எதிராக நடைபெற்ற மாபெரும் போராட்டம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசே திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு. தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃபு வாரிய சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே, தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃபு வாரிய சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே. எதற்கு, எதற்கு வக்ஃபு வாரிய சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு?
மத்திய பாஜக அரசால் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாநிலம் முழுவதும் உள்ள தலைநகரங்களில் போராட்டம் நடத்த நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். தளபதியின் வேண்டுகோளுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மாநிலத்தின் பல பகுதிகளில் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா அரங்கில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மிகப்பெரிய அளவில் கூடி போராட்டத்தை நடத்தியுள்ளனர். இப்போராட்டத்தை கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவர் மாதவன், மேற்கு மாவட்ட தலைவர் சபின், மத்திய மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் தலைமையேற்று நடத்தினர். இப்போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, ஆபத்து ஆபத்து, ஒன்றிய அரசால் வக்பு சொத்துகளுக்கு ஆபத்து, பாதுகாப்போம் பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம் என்றும், மக்களுக்கான ஒன்றிய அரசா இல்லை மக்களுடன் ஒன்றாத அரசா போன்ற கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.